ராம், ராம், எந்திரிப்பா, காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு பாரு. அசதியாக இருக்கா?
அம்மா, நான் உங்க மடியில படுத்துக்கவா?
என்னாச்சுப்பா? கார் ஓட்டி வந்தது அசதியாக இருக்கா? காலேஜ் லீவ் போடுறியா? நாளைக்கு போறியா? சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன் பாரு, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாளைக்கு போகலாம். ம், காலேஜ் கிளம்பிட்டியா? சரி வா, சாமி கும்பிட்டுட்டு போ. ஏன்பா உன் மனசில் ஏதோ கவலை இருக்கிற மாதிரி தெரியுதே.
இல்லைம்மா, எதுவும் இல்லை.
எதுவும் இல்லையா? உடம்பு நல்லா இருக்குதா?
ம்.
காய்ச்சல் எதுவும் இல்லைல்லப்பா?
இல்லை.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ. வா, என் பிள்ளைக்கு எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்.
நான் வர்றேம்மா.
இறைவா, என் பிள்ளைக்கு என்ன கஷ்டம்னு தெரியலை. அவன் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் அவனை சந்தோஷமாக வச்சுக்கோப்பா. கஷ்டம் தாங்க மாட்டான், அவனுக்கு கண்ணீரை கொடுத்துறாத.
ஏய் எருமை, பொள்ளாச்சி போய் எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணியாடா?
உனக்கேண்டி நாங்கள் ஃபோன் பண்ணணும்? இங்கே இருந்தால் தான் உன் தொல்லை தாங்க முடியல. அங்கேயும் போய்மா தொல்லை இழுத்துட்டு போவாங்க.
ஏய் ஜாலியாக இருந்தீங்களா நீங்கள்? இங்கே ரொம்ப போர் அடிச்சுதுடா, நான் எங்கேயுமே போகல தெரியுமா?
அங்கே நல்லா ஜாலியாக இருந்தோமே. தாத்தாவோட ஜாலியாக வயலுக்கு போனோம், இளநீ குடித்தோம், கும்மாளம் தான்.
ஆம், உனக்கு இந்த ட்ரிப் நல்லா ஜாலியாக இருந்திருக்குமே.
ஆ.
என்னடா சந்தோஷமா வந்து எல்லாமே சொல்லுவேன்னு பார்த்தா ஊ சொல்கிற.
ராம்க்கு இந்த ட்ரிப்பு செம்ம என்ஜாய்மெண்ட் தான். ஊர்லேருந்து கிளம்பவே மாட்டேன்ட்டான். நாங்கெல்லாம் சேர்ந்து குண்டு கட்டா தூக்கி காரில் போட்டு அழைச்சிட்டு வந்துட்டோம்.
ஆம், ஏன்டா அமைதியாக இருக்கிற? மேலுக்கு முடியலையா?
ஏய், என்னடா யோசிச்சுட்டு இருக்கிற? உன்னதான் கேட்குறா.
ஆ, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை.
என்னடா அம்மா ஏதாவது திட்டிட்டாங்களா?
அவன் நேத்திலேருந்து அப்படி தாண்டி பண்றான். என்னடான்னு கேட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். நினைக்கிறேன் மறுபடியும் இந்த காலேஜ்க்கே வந்துட்டோமே, இது ரொம்ப பழசா இருக்குதே, மீண்டும் மீண்டுமான்னு யோசிக்கிறான். இதானே ராம்?
டேய், கிளாஸ்க்கு போலாம் வாங்க.
கார குழம்பு தாண்டி கட்டியிருக்கிறேன், எனக்கு தான் சமைக்கணும்.
சரிம்மா.
என்னடா அது, டெய்லி தயிர் சாதம் வேணும்னு தகராறு பண்ணிட்டு இருப்பா, கம்முன்னு வாங்கிட்டு போறா. என்னாச்சு இவளுக்கு?
Students, inter college assessment இருக்கு. யார் யார் வரீங்க பேர் கொடுங்க. அசஸ்மெண்ட் கம்பல்சரி, எல்லாருமே போய் ஆகணும். அசைன்மெண்ட் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும். ப்ராக்டிக்கலில் உங்களுக்கு இந்த அசஸ்மெண்ட் ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக போகணும். நேம் லிஸ்ட் கொடுங்க. மேம் எத்தனை நாள் மேம்? எஸ்பா, அங்கே ஹாஸ்டலில் தான் நீங்கள் தங்கணும். அங்கே கேம்பஸில் ஹாஸ்டல் அரேஞ்ச் பண்ணுறாங்க. 5 டேஸ் உங்களுக்கு கேம்ப் இருக்கும். ஜனனி, நேம் லிஸ்ட் வாங்கிட்டு ஹெச்ஓடி ரூம்க்கு எடுத்துகிட்டு வா. Okay ma'am. Okay ma'am. Thank you ma'am.
ஏன் என்னை பிரிந்தாய் உயிரே உயிரே? காகை என்னும் அருமையில் தினம் தினம் நானும் விழுந்தேனே. நிலவே உன் நிழலினை தொடர்ந்திட நானும் இழைந்தேனே. ஏன் என்னை பிரிந்தாய் அழகே? ஏன் என்னை பிரிந்தால் உயிரே உயிரே?
மச்சான், என்னோட பேர் என்னன்னு கேள.
என்னடா?
என்னோட பேர் என்ன கேளுடா.
பேர் என்னடா?
நனி.
டேய்,
நான் என்ன பண்றேன்னு கேளு. கேளுடா.
என்ன பண்ற ஜனனி?
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்றேன். அப்புறம் லவ்வும் பண்றேன். கல்யாணம் பண்ணிப்பியா கேள.
கல்யாணம் பண்ணிப்பியா ஜனனி?
அது மட்டும் பண்ண மாட்டேன். கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன். காதலிப்பேன், சுத்த விடுவேன், நானும் சுத்துவேன். கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் என்னை ரொம்ப சின்சியராக லவ் பண்றான். அவன் சின்சியராக பண்றான். அதனால நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
மச்சான்.
அவ சொல்லிட்டாடா, அவளுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேனா, ரொம்ப ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேனா. அவ வாழ்க்கையில நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு கஷ்டமா, வாழ்க்கையே கஷ்டமா.
மச்சான்.
ஆமாண்டா, என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுல்ல. நம்ம கஷ்டப்பட்டு பழகிக்கலாம். கஷ்டத்தையும் பழகிக்கணும், கஷ்டத்தையும் பழகிக்கணும்.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு நேத்து? ஏன்டா அப்படி பேசுற?
சொல்லிட்டாடா, எல்லாம் சொல்லிட்டா, மறந்துட சொல்லிட்டா. ஆமாண்டா, நான் அவளை மறந்துடணுமா. அவளை பார்த்தது, அவகிட்ட பேசினது, அவளை கட்டி பிடிச்சது, முத்தம் கொடுத்தது எல்லாத்தையும் மறந்துடணுமா. மறந்துடுவேன்ல மச்சான்? எல்லாத்தையும் மறந்துடுவேன்ல மச்சான்? மறதிக்கு இது தானடா மருந்து. இந்த மருந்தை டெய்லி சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணுமா, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிடணுமா? ஒரு நாளைக்கு 3 வாட்டி சாப்பிடணுமாடா இந்த மருதிக்கான மருந்தை?
டேய்
என் பேர் என்ன கேளு.
பேர் என்னடா?
ராம், ஸ்ரீராம்.
சா.
ஏன்னா நான் தான் ஜனனிங்கிற பேரை மறந்துட்டேனே. இப்போ நான் ஸ்ரீராம். பேர் என்ன சொல்லு? நீ சொல்லுடா.
ஸ்ரீராம்.
இப்போ ஸ்ரீராம் மட்டும்தான். ரொம்ப வலிக்குதுடா, ரொம்ப வலிக்குதுடா. வலி எனக்கு மட்டும்தானடா? இந்த வலி எல்லாமே எனக்கு மட்டும்தானடா? தெரியலல்ல அவளுக்கு என்னோட வலி தெரியலல்லடா. அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டாள்ல. இல்ல எனக்கு வலிக்கணும்னு அப்படி பேசினாலாடா? அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு வலிக்கணும் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் அப்படி பேசினாலாடா.
நீ டெய்லி தண்ணி அடிச்சா அவளை மறந்துடுவேன்னு நினைக்கிறியா?
ஆ, இந்த வலி நல்லா இருக்குடா. இந்த வலி எனக்கும் பிடிச்சிருக்குடா. சந்தோஷமா இருப்பாள்லடா. என்னை காயப்படுத்திக்கிட்டு அவ சந்தோஷமா இருப்பாள்ல. இந்த வலிக்கு மருந்து தான்டா, நல்ல மருந்துடா. டேய் என்னடா அவசரமா வர சொன்ன? குழந்தை இங்க தாண்டா இருக்கிறான், அவன் ஃப்ரெண்ட்ஸோட இங்க தான் வந்திருக்கிறான். டேய் என்னடா சொல்ற? நல்லா பாத்தியா? அவன் தானா? ஆமாண்டா, நான் ஸ்ருதி கூட டேட்டிங்ல இருக்கிறேன். அவன் தான், கண்ணால பார்த்தேனா. 3 பேரும் E24ல தான் இருக்கானுங்க. 3 பேரும் ஃபுல் சர்க்கிள் இருக்கிறானுங்கடா. நான் பார்த்தேன் மச்சான். அவன் மட்டும் இங்கே தான் இருந்தான்னா உனக்கு 10,000 ரூபாய் பெட்டுடா. அவனுக்கான கச்சேரியா நான் பண்றேன்டா. மாமு எடுத்து வைடா 10,000. என்னடா சொல்ற? திரும்பி பாரு. டேய் மாமா, இவ எப்படிடா இங்க? இவ இப்பதான்டா வர்றான்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இவ இல்ல, அவனுங்க மட்டும்தான் இருக்கிறானுங்க. இவளும் வந்திருக்கா. மாமா சம்பவம் ஏதோ இருக்குது, வா போலாம். Not not அன்னைக்கு.
ஏய், எதுக்குடா அவசரமாக வர சொன்னீங்க? என்னாச்சு? ராம் ஏன் இப்படி படுத்திருக்கான்?
ஸ்வேதா, அவன் நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டான்டி. நாங்கெல்லாம் வண்டியில தான் வந்தோம். இப்போது அன்டைம் ஆயிடுச்சு. 3 பேரும் வண்டியில் போனால் போலீஸ்கிட்ட மாட்டிப்போம். அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். அதனால தான் உன்னை காரை எடுத்துகிட்டு வர சொன்னேன். நீ கொஞ்சம் அவனை காரில் ட்ராப் பண்ணிடுறி. லேடிஸ் ஓட்டினா போலீஸ் அவ்வளோவா கண்டுக்காது. உங்ககிட்ட லைசன்ஸ்லாம் வேறு இருக்குல்ல?
ஆ இருக்கு.
நீ அவனை சேஃபாக கொண்டு போய் வீட்டில் விட்டுருடி. கார் டோரை எதுக்காகவும் ஓப்பன் பண்ணாத.
ஜானு, ஜானு,
என்னாச்சுடா அவனுக்கு? ஏன் இப்படி இப்படி பண்ண மாட்டானே?
அவன் ஆள் கூட சண்டைடி, ரொம்ப சண்டை போல. அவன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான், ரொம்ப அப்செட்டாக இருக்கான். ஸ்வேதா, உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? நாங்கள் இப்போது அவனை அழைச்சிட்டு போனால் மாட்டிப்போண்டி. 3 பேராக போக முடியாது. அவன் தனியாகவும் டிரைவ் பண்ணி வரமாட்டான். அவன் வண்டி இங்கே இருக்கட்டும், நீ காரில் அவனை ட்ராப் பண்ணுறி. ஸ்வேதா, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒன் டைமில் போனால் ரொம்ப மாட்டிப்போண்டி. நீ கொஞ்சம் பார்த்துக்கிறியா? உனக்கு பயம் இல்லைல்ல? கஷ்டம்னா சொல்லுடி, இங்கேயே கூட ஸ்டே பண்ணிடலாம். வேற என்ன பண்ணுறது?
நீங்கள் பார்த்து போங்கடா, போயிட்டு கால் பண்ணுங்க. எனக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை. இவன் நடந்து வந்தானா போதும், நான் காரில் அவங்க வீட்டுக்கிட்ட ட்ராப் பண்ணிடுறேன். எனக்கு ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஜானு, ஜானு, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் நாடி. டேய், கேமரா ஆன் பண்ணு, வீடியோ ஆன் பண்ணு. ஜானு, என்னால தான் உனக்கு அவ்வளோ கஷ்டமாடி. நான் உனக்கு இனிமே கஷ்டம் கொடுக்க மாட்டேன். என்னோட வலி நானே வச்சுக்கிறேன்டி, உனக்கு வலி கொடுக்க மாட்டேன்.
ராம்.
ஜானு, ஜானு, எனக்கு ரொம்ப வலிக்குதுடி. விட்டு ஏண்டி போன? நான் பாட்டுக்கு தானடி சுத்திட்டு இருந்தேன். எதை பத்தியுமே யோசிக்காம, எதுக்கும் கவலைப்படாம என் வாழ்க்கைய நான் வாழ்ந்துட்டு இருந்தேனேடி. ஏண்டி என் வாழ்க்கையில வந்த? நான் ஏன் பார்த்தேன்? நீ ஏன் என்ன பார்த்த? நான் இனிமே கஷ்டப்படுத்த மாட்டேன்டி. உனக்கு வலிக்கும் இல்ல, அதை நீ தாங்க மாட்டல்ல. இந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன்.
ராம்.
கஷ்டப்படுறியா ஜானு?
இல்லைடா, நான் சந்தோஷமாக இருக்கேன். உன் கவலையெல்லாம் என்கிட்ட சொல்கிறல்ல, சந்தோஷமாக இருக்கேன். உன் கவலைகளுக்கு என் மடி ஆறுதல் கொடுக்குன்னா நான் சந்தோஷப்படுறேன்டா.
ஜானு, ஜானு, உங்க அண்ணா கிட்ட கேட்டா என்ன பார்த்த? அப்பா கிட்ட கேட்டா என்கிட்ட பேசுன? இப்போ ஏண்டி அவங்க பேச்சு கேட்குற? லேடி ஜானு, என் கூடவே இருப்பேன்னு சொன்னியடி, என்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னியடி. ஜானு, நான் உன்னை விட்டு போயிட்டா சந்தோஷமா இருப்பியா? உன்னோட படிப்பு, உன்னோட குடும்பம் அப்படின்னு இருந்துருவல்ல? என்ன நினைச்சு பார்க்க மாட்டேல்ல? எந்த கஷ்டமும் பட மாட்டேல்ல?
ஆம்.
நான் உன்னை விட்டு தூரமா போயிடுறேன்டி, கேட்ட தூரம்.
கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும் பார்க்கின்றேன். புயல் போன பின்னும் புது பூக்கள் பூக்கும் இளவேனில் வரை நான் இருக்கின்றேன். முகமூடி அணிகின்ற உலகிது உன்முகம் என்று ஒன்றிங்கு என்னது? நதி நீரிலே அடவிழுந்தாலுமே அந்த நிலவென்றும் நனையாது வானன்பா.
ஜானு.
ராம், உன் மனசு ஃபுல்லாக அவ தான் நிறைஞ்சிருக்கா. நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்லைடா. ஏண்டா உனக்கு இவ்வளோ கஷ்டம்? அவள் ரொம்ப லக்கி தெரியுமா? அவள் ரொம்ப லக்கி. ஹலோ சமீர்.
யா, சொல்லு ஸ்வேதா. என்ன இப்போ இந்த நைட்டில் கால் பண்ணியிருக்க?
சமீர், நீங்கள் ECRல தானே இருக்கீங்க?
ஆமாம், ஆஃபீஸில் இருக்கேன் இப்போ.
சமீர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
வித் ப்ளஷர். சொல்லு ஸ்வீட்டி, என்ன பண்ணணும்?
நான் இப்போ ECRல தான் இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட் ராம் தெரியும்ல உங்களுக்கு? அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ECR வந்திருக்கிறானுங்க. ட்ரிங்க்ஸ் நிறையா பண்ணியிருக்கான். மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வண்டியில் போயிட்டாங்க. 3 பேர் போனால் நைட்டில் போலீஸ் பிடிக்கும். ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா இன்னும் ப்ராப்ளமில் மாட்டிப்பாங்க. அதனால் அவங்க 2 பேரும் வண்டியில் போயிட்டாங்க. இப்போது ராம் மட்டும் ரூமில் இருக்கான். ராம் ரொம்பவே ஃபுல்லாக குடிச்சிட்டான். அவன் எந்திரிக்க கூட முடியாத நிலமையில இருக்கான். நான் காரில் அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். பட் அவனை இப்படியே நான் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனால் அங்கே கஷ்டமாயிடும், ப்ராப்ளம் ஆகிடும். நீங்கள் ECRல தானே இருக்கீங்க? உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
ராம் இப்போ பேசுகிறானா?
இல்லை, அவன் ஃபுல்லாக மட்டையாயிட்டான். He's unconscious, more unconscious.
Oh God. Shweta, நீ எங்கே இருக்கிற?
Bay resort E24. நீங்கள் வரீங்களா?
Yeah, I'm coming. Shweta, ராம்க்கு என்னாச்சு?
எனக்கு தெரியல சமீர், நான் இப்போ தான் வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ட்டி பண்ணியிருக்காங்க. இப்போது ராம் நிறையா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கான். ரொம்ப அன்கண்ட்ரோலாக இருக்கான். He is not in good mind.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே போனாங்க?
அங்கே டூ வீலரில் தான் வந்தாங்க. ஸோ மூணு பேர் சேர்ந்து போனால் அன்டைமாக இருக்குது இல்லையா, அதில் போலீஸில் மாட்டிப்பாங்கன்னு என்னை கார் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இப்போ தான் வந்தேன். வரும்போது ராம் பேசிட்டு தான் இருந்தான். நான் அவனை காரில் அழைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தேன். பட் இப்போது அவன் தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். அவன் பேச மாட்டேங்கிறான். இப்போ என்ன பண்ணுறது?
ஸ்வேதா, அவனை இப்படியே நான் எப்படி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறது? அவங்க வீட்டில் இப்படி பார்த்தா ப்ராப்ளம் ஆயிடாதா? வீட்டில் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் தெரியாதுல்ல?
ஆமாம், என்ன பண்ணுறது?
ஸ்வேதா, ராம நான் என் ரூம்க்கு அழைச்சிட்டு போயிடுறேன். அவன் என் கூட நைட்டு ஸ்டே பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, அப்போது அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி அவன் குரூப் ஸ்டடீஸில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நீ மார்னிங் அவனை ட்ராப் பண்ணிடு வீட்டில்.
சரிடி, நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நம்ம மூணு பேரும் போகலாம். நான் வீட்டில் விட்டுட்டு நான் ராம அழைச்சிட்டு என் ரூமுக்கு போயிடுறேன். மார்னிங் பார்க்கலாம்.
ஹலோ ஆண்டி. சொல்லுமா ஸ்வேதா. ஆண்டி, ராம் எங்கள் வீட்டில் தான் இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் பர்த்டே பார்ட்டி பண்ணிகிட்ருக்கோம். இது கொஞ்சம் லேட் ஆகும் போல். ராம் எங்கம்மா? ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதனால என்ன கால் பண்ண சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றா தான் இருக்கோம். அவன் மார்னிங் வருவான் ஆண்டி. அப்படியாம்மா ஸ்வேதா, சாப்பிட்டானா? இன்னும் சாப்பிடலை, இன்னும் பார்ட்டி முடியலை. அம்மா சரிம்மா, அவனை சாப்பிட சொல்லு, நான் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுறேம்மா. Okay aunty. Meer, thanks for coming.
Okay, Ram எனக்கும் ஃப்ரெண்டு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் என்னோட பார்ட்டும் இருக்குது. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ஹாப்பி தான். I will take care.
அமலாமா.
யாரோ வர மாதிரி இருக்குது, ஆஃப் பண்ணு. நாளைக்கு இருக்குதுடா காலேஜ்ல கச்சேரி, அடிக்கிறேன்டா மேளம்.